ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம மினி உளுந்து வடை தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எண்ணெயே குடிக்காத வடை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இட்லிக்கு உளுந்து ஊற வச்சேன். அதுலேயே நம்ம இப்போ எடுத்து தான் செய்ய போகிறோம். இப்போ இட்லிக்கு எப்படி அரைக்கிறோமோ நம்ம அதே போல் தான் அரைக்க போகிறோம். ஆனால் இதில் நான் வெந்தயம் சேர்க்கலை. இப்போ நம்ம இதை கிரைண்டரில் போட்டோம். ஆனால் தண்ணி ஊற்றாதீங்க. நான் தண்ணி ஊற்றாமல் நான் ஐஸ் கட்டி தான் சேர்க்க போகிறேன். தண்ணி சேர்த்தோம்னா நிறைய நிறையா எண்ணெய் உறிஞ்சிடும். அதனால் நான் ஐஸ் கட்டி வந்து உரைய வச்சேன். பாருங்கள், உறைஞ்சிருக்கு. இப்போ இதை நம்ம கிரைண்டரில் போட்டுருவோம். இதை போட்டால் இந்த தண்ணியே போதும், உளுந்து சூப்பராக அரைஞ்சிடும் நமக்கு. நான் எல்லா உளுந்துலேயும்லாம் வடை செய்யலை. நான் ஒரு கை ஒரு ரெண்டு கை அளவுக்கு தான் உளுந்து எடுத்துக்க போகிறேன். குழந்தைங்க ஸ்நாக்ஸுன்னு கேட்டால் நம்ம இட்லிக்கு மாவு அரைக்கும் போதே நம்ம எடுத்து இந்த வடையை செஞ்சிடலாம். உளுந்து நல்லா அரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்குவோம். பாருங்கள், நான் ஒரு ரெண்டு கை அளவுக்கு மாவு அள்ளிக்கிட்டேன். இந்த மாதிரி இதை நல்லா கை வச்சு இந்த மாதிரி ஒரே டைப்லேயே இதை வந்து பனைஞ்சு விடுங்க. ஒரே சைடாக இருக்கட்டும், அப்போ தான் நல்லா வடை புசு புசுன்னு இருக்கும். இப்போ நம்ம இதுக்குள்ளே ஜாமான்லாம் நம்ம இப்போ கலந்துக்கலாம். இப்போ பச்சரிசி மாவு நான் ஒரு மூணு ஸ்பூன் கலந்துக்கிறேன். இது வந்து நல்லா வடை வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது வந்து இஞ்சி ஒரு துண்டு எடுத்து இந்த மாதிரி சீவியிருக்கேன். பச்சை மிளகா ஒன்று, மல்லிக்கீரை, கருவேப்பிலை கொத்து போட்டிருக்கேன். வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ மாவை வந்து நம்ம நல்லா பனைஞ்சிக்கலாம். மிளகு ஒன்று ஒன்றா ஒன்று ரெண்டாக உடச்சி அதையும் போட்டுக்குவோம் அதோட. இப்போ மாவை நல்லா கலந்துக்கலாம். தண்ணிலாம் சேர்த்துறாதீங்க, அதுவே போதும் நமக்கு. பாருங்கள் எப்படி கரெக்டாக ரெடி பண்ணிட்டோன்ட்டு. நான் இப்போ வந்து உளுந்து வடை வந்து குழிப்பணியார கல்லில் தான் போட போகிறேன். நல்லா எண்ணெயை ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த மாதிரி சின்ன சின்னதாக தட்டி அதில் போட்டுக்கோங்க. நம்ம வந்து சட்டியில் போட்டோம்னா எண்ணெய் நிறையா குடிக்கும். இந்த மாதிரி சுட்டோம்னா எண்ணெயே குடிக்கவே குடிக்காது. நான் ஒரு தடவை தான் எண்ணெய் ஊற்றினேன். அதுலேயே நான் எல்லா வடையுமே சுட்டி எடுத்துட்டேன். பாருங்கள், இப்பயே நல்லா வடை வந்து நல்லா மேலே மதங்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு திருப்பி விட்டுக்குவோம். இது வந்து பக்கத்துலலாம் இது வந்து ஒரு வாண்டு விற்பாங்க. இப்பயும் அந்த மாதிரி தான் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க.
நம்ம சின்ன பிள்ளையிலலாம் இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்ருப்போம். இது ரொம்ப பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ மொறு மொறுண்டு இருக்குண்டு. பாருங்கள், நான் எண்ணெய் நல்லா மொறு மொருண்டு ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்குவோம். இப்போ இதே மாதிரி இன்னொரு தடவையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம தட்டுனாவே போதும், வடை நல்லா சூப்பராக வரும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்து நம்ம ஸ்நாக்ஸுன்னு கேட்டால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நல்லா மொறு மொறுண்டு நல்லா டீ போடுற நேரத்தில் இதை செஞ்சிடலாம். நம்ம வீடியோவை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் பாருங்கள், எல்லாத்தையும் நான் இப்போ சுட்டு எடுத்துட்டேன். கொஞ்சோன்னு ரெண்டு கைப்பிடி மாவு தான் அள்ளினேன். எவ்வளோ வடை வந்திருக்குண்டு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்கல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். ஓகே, பாய்.